ஹாய்ங்க, வாங்க இன்றைக்கி நம்ம ராகி சம்சா செய்வோம். ஒரு சின்னதாக அஞ்சு வெங்காயம் எடுத்து நல்லா நீல வாக்கில் நறுக்கி வச்சுப்போம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, காரத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்க போகிறோம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அந்த பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி இவங்க மூணு பேரையும் வெங்காயத்தை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடுவோம். நம்ம இப்போ நம்ம நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நல்லா நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். ஏன்னா பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கோம். க வாசனைக்கு கரம் மசாலா, காரமும் லைட்டாகவே இருந்தால் போதும். ஏன்னா பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கோம். அவங்கள நல்லா வதக்கி ஒரு ஓரமாக ஆற வச்சுருங்க. இப்போ ஒரு கிண்ணி எடுத்துப்போம். அந்த கிண்ணத்தில் ஒரு கரண்டி கோதுமை மாவு, கொஞ்சம் உப்பு, ஒரு கரண்டி ராகி மாவு, இவங்க ரெண்டு பேரையும் எடுத்து நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற அளவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ ராகி இருக்கிறதுனால நம்ம திரட்டுறச்சே, அதாவது இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி மாவு இடுறச்சே மாவு குழல்ல ஒட்டும். அதனால் மெதுவாக தான் நம்ம திரட்டணும். இப்போது ஆறுன வெங்காய கலவையை நம்ம சப்பாத்தி இட்டு வச்சுட்டு க்ராஸாக கட் பண்ணிவிடுவோம். அதில் ஒரு கார்னரில் நம்ம இந்த வெங்காய மசாலாவை வச்சுட்டு சம்சா மடிக்கிற மாதிரி மடித்து சூடான எண்ணெயில் பொரித்து எடுத்தோம்னா ராகி சம்சா ரெடி ஆகிடும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்க வந்தவுடனே எல்லாரும் செஞ்சு தரலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டேஸ்டியான ராகி சம்சா. Thank you.